இப்போ பிறருக்கு வந்து நம்ம வந்து பண உதவி செய்ய பழகிக்கணும். அதாவது எதிர்பார்ப்பு இல்லாமல், திருப்பி தர வேண்டிய அவசியம் இல்லாமல் பிறருக்கு வந்து பண உதவி செய்ய நம்ம பழகிட்டா, யாராவது நம்மளை கடன் வாங்கிட்டு ஏமாற்றினாலும் நமக்கு அது பெரிய கோபத்தை தராது. இப்போ பிறர் யாராவது கடன் வாங்கிட்டு திருப்பி தர மாட்டாங்க. அப்போ வந்து சிலர் வந்து நிதானம் இழந்துருவாங்க, பொறுமை இழந்துருவாங்க. திருப்பி கடன் கொடுத்த கடனை திருப்பி தராமல் தரல அப்படிங்கிறக்காக கொலை கூட பண்ணியிருக்காங்க. அதாவது கொடுத்த கடனை திருப்பி தரவில்லை என்பதற்காக கடன் வாங்கியவரை கொலை செய்த அனுபவ சம்பவங்கள் இந்த உலகத்தில் ஏராளமாக நடந்திருக்கு. நம்மளை ஏமாற்றிட்டார். அப்போ இந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு கொலை வெறியே வரும். ஒரு பணத்தை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா, நம்மளை ஒருத்தர் ஏமாற்றிட்டாரு அப்படிங்கும்போது நம்ம வந்து பணத்தை இழந்துட்டோம், நம்ம சம்பாதிச்ச பணத்தை இழந்துட்டோம், நம்மளை ஒருத்தர் ஏமாற்றிட்டாரு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு கொலை வெறியே வருது. கொலை வெறியே மனிதர்களுக்கு ஏற்படுது. அப்போ இந்த மாதிரி பணம் சார்ந்த இது போன்ற வன்முறை உணர்ச்சிகளை நாம் வந்து பணத்துலேருந்து முதல்ல நம்மளை நாம் பாதுகாத்துக்கணும். பணம்ங்கிறது எல்லா பக்கமும் கூர்மையாக உள்ள ஒரு கத்தி மாதிரி. அந்த கத்தியை நம்ம எப்படி பிடிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ யாராவது இப்போ வந்து கடன் வாங்கிட்டு நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு வைங்க, நம்ம கடன் கொடுக்குறோம் நம்பி, அவங்க ஏமாற்றிட்டாங்க, அப்போ நமக்கு பயங்கர கோபம் வருது இல்லை? அந்த கோபமே நமது உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துரும். எனக்கு தெரிஞ்செல்லாம் ஒரு ஒரு அம்மா வந்து பணம் வாங்கிட்டு திருப்பி தரலைங்கிறனால பைத்தியம் ஆயிட்டாங்க. ரெண்டு பேர் அது மாதிரி நான் பார்த்துருக்கேன். ரெண்டு பேர் இன்னைய இன்றைக்கி கூட நான் பார்க்குறேன். நான் வாழ்கிற ஊரில் வந்து ஒரு அம்மா, அவங்க அவங்கள யாரோ ஏமாற்றிட்டாங்க, பணத்தை வாங்கிட்டு திருப்பி கொடுக்கல. அந்த அம்மா இன்றைக்கி வந்து ரோட்டில் திரிஞ்சிட்ருக்காங்க, பைத்தியமாக திரிஞ்சிட்ருக்காங்க. அப்பப்போ கோபத்தில் திட்டிகிட்டு இருக்காங்க யாரையோ. அதுபோல் ஒரு ஆணும் அப்படி தான், அவங்களையும் யாரையோ ஏமாற்றிட்டாங்க. அவர் நல்லா இருந்தார், அப்போ நல்லா இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொ அப்புறம் கிட்டத்தட்ட மனநல பாதிக்கப்பட்டுருச்சு. என்னன்னு கேட்டால் ஏதோ கடன் வாங்கிட்டு யாரோ அவரை ஏமாற்றிட்டாங்களாம். அந்த அப்போ அவங்களோட இயலாமை இயலாமையினால் ஏற்படுகிற அந்த கோபம் இருக்குல்ல, அவர்களை பைத்தியமாக மாற்றிவிட்டு மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக மாற்றிவிட்டது. அப்போ பண விஷயத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் குன்றி போயிடும். சிலருக்கு பார்த்திங்கன்னா யாராவது பெரிய ஏமாற்றத்தை சந்திக்கும்போது அவங்க உடல் ஆரோக்கியமே போயிடும், நோய்வாய்ப்பட்டவர்களாக மாறிவிடுவார்கள். அதனால் பணத்தை பணம் பணத்தினால் ஏற்படக்கூடிய இழப்புகளை தாங்கிக் கொள்வதற்கு நமது மனதை நாம் பக்குவப்படுத்த வேண்டும். எப்படி பக்குவப்படுத்துறது அப்படின்னா, தேவைப்படுகிறவர்களுக்கு, அதாவது ஒரு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், கடனாக இல்லாமல் உதவி செய்கிற வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, ஏதாவது வறிய வறுமையில் இருப்பாங்க, ஏழ்மையில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நாம் பண உதவி செய்ய பழகிக்கணும். அந்த மாதிரி ஒரு தா தான தர்மத்தில் ஈடுபட வேண்டும். அப்போ ஈடுபட்டாக்கா நமக்கு ஏதாவது யாராவது பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா நமக்கு அது பெருசாக நம்மளை பாதிக்காது. நமக்கு ஆனால் நமக்கு வருத்தம் இருக்கும், கவலை இருக்கும், அதனால் அது நமக்கு பாதிக்காது. அதாவது மனநிலை பாதிக்கிற அளவுக்கு, ஒரு கொலை வெறி ஏற்படுகிற அளவுக்கு கோபம் வராது. மனநிலை பாதிக்கிற அளவுக்கு அது நம்மளை பாதிக்காது. அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும், எளிதாக எடுத்துக்க முடியும்.
நமக்கு நோய் நமக்கு உடம்புல நோய் வர்ற அளவுக்கு நமக்கு கோபத்தை ஏற்படுத்தாது. உடம்பு சரியில்லாமல் போகிற அளவுக்கு கவலையை தராது. அது நம்மளை இப்படி ஏமாற்றிட்டாங்களே, பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்களே அப்படின்ட்டு தற்கொலை கூட பண்ணிப்பாங்க சிலர். தற்கொலை கூட பண்ணிப்பாங்க, பிறரே கொலை செய்வாங்க. கடன் வாங்கிட்டு இவன் திருப்பி தரல அப்படின்னு சொல்லி கடன் வாங்கியவரை கொலை செய்வாங்க. அப்புறம் த நம்மளால் நம்ம நம்மளை ஏமாற்றிட்டாங்களே, அந்த பணத்தை இப்படி ஏமாற்றிட்டாங்களேன்னு சொல்லிட்டு பைத்தியமாயிடுறாங்க. அப்போ நம்ம அந்த பணத்தில் பணம் சார்ந்த நீங்கள் இப்போ நிறைய பணம் சம்பாதிக்க போகிறீங்கன்னா முதல்ல வந்து இழப்புகளை தாங்கி கொள்கிற மன வலிமை உங்கள்கிட்ட இருக்கணும். அப்போ தான் உங்களால் நிறைய பணமே சம்பாதிக்க முடியும். ஏன்னா பணம் சம்பாதிக்கும் போது நிறைய இழப்புகள் வரும், ஏமாற்றங்கள் வரும், நஷ்டம் ஏற்படும். அப்போ அதெல்லாம் தாங்கிக்கிற மன உறுதி உங்கள்கிட்ட இருந்தால் தான் நீங்கள் பணத்தை சம்பாதிக்க முடியும். அப்போ அந்த மன உறுதியை எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்னா, இந்த நம்ம பணத்தை சம்பாதிக்கும் போதே முதல்ல நேர்மையாக சம்பாதிக்கணும். அது ரொம்ப முக்கியம். நேர்மையற்றவர்கள் தான் பணத்தை இழந்தாங்கன்னா அவங்களால அதை தாங்கிக்க முடியாது. பணத்தை நேர்மையான வழியில் சம்பாதிக்கணும். அப்புறம் அந்த பணத்தை வந்து பிறருக்கு யாருக்கா தேவை ஒரு பகுதியை வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக பயன்படுத்தணும். தேவைப்படுகிறவர்களுக்கு, வறுமையில் வாடுகிற உங்களுக்கு தெரிந்த ஒருவருக்கு. சும்மா தெரியாதவங்களுக்கு வாரி கொடுக்கறத விட தெரிஞ்சவங்க இருப்பாங்க பாருங்கள், உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. சும்மா யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்டேருந்து வாங்க உதவி பெறுகிறவர்கள் யாரோ ஒருத்தர் அப்படிங்கிறத விட உங்களை பற்றி முதல்ல அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அவங்கள பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு யாராவது கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு உதவி பண்ண பழகிக்கோங்க. அடிக்கடி இந்த உதவி பண்ணுற வழக்கம் மாதத்தில் ஒரு ஒரு தொகையை தனியாக எடுத்து வைங்க. உங்கள் வருமானத்தில் ஒரு ரெண்டு சதவீதத்தை, ஒரு பத்தாயிரம் வாங்குறீங்கன்னா அல்லது ஒரு இருபதாயிரரூபா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா அதில் ரெண்டு சதவீதம் எவ்வளவு, அதில் ரெண்டு சதவீதமாக ஒரு குறிப்பிட்ட ஏதோ ஒன்று ஒரு ஆயிரம் அதில் ஒரு ஐநூறுரூபாயாச்சும் பிறருக்கு உதவி செய்யணும். ஒரு பத்தாயிரம் சம்பளம் வாங்குறீங்கன்னா ஒரு ஐநூறுரூபாயாச்சும் பிறருக்கு உதவி செய்யுங்க. ஒரு இருபதாயிரம் வாங்குறீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயாச்சும் மாதத்தில் பிறருக்கு உதவி செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் வரும்போது உதவி செய்யணும். அப்படி செய்ய பழகிட்டாலே யாராவது உங்களை ஏமாற்றிட்டா உங்களுக்கு பெருசாக கோபம்லாம் வராது, கொலைவெறிலாம் வராது. ஒரு கொலைவெறி வர கொலைவெறி வருகிற அளவுக்கு கோபம் வராது, கொலை செய்கிற அளவுக்கு கோபம் வராது, அப்புறம் பைத்தியமாகிற அளவுக்கு உங்களுக்கு கோபம்லாம் வராது, இயலாமை ஏற்படாது. அதனால் நீங்களாகவே நிறைய பேர்களுக்கு உதவி பண்ணும்போது உங்களை யாராவது ஏமாற்றிட்டாங்கன்னா அதை உங்களால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா நீங்களே உங்கள் வருமானத்தை வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கடனாக இல்லாமல் பிறருக்கு உதவி செய்கிற ஒரு வழக்கமுடையவர்கள். அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் உங்களை ஏமாற்றிட்டாருன்னா அதை கூட நீங்கள் என்னவா நினைப்பீங்க அப்படின்னா ஒரு உதவியாக நினைப்பீங்க. உங்களை ஏமாற்றின ஒருத்தருக்கு நீங்கள் செய்கிற உதவியாக நினைப்பீங்க. ஆனால் அவர் உங்களை ஏமாற்றினார் பாருங்கள், அவர் என்ன நினைப்பாருன்னா உங்களை ஏமாற்றிட்டதாக நினைப்பார். ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஏதோ ஒருத்தர் நமக்கு ஒரு வேண்டாத ஒருத்தருக்கு நாம் உதவி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நினைப்பீங்க.
ஏன்னா உதவி செய்கிற வழக்கம் உங்கள்கிட்ட இருக்குது, அடிக்கடி உதவி செய்கிறீங்க. உதவி செய்கிறதுக்கு என்றைக்குமே வந்து அந்த வழக்கம் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கக்கூடாது. பிறருக்கு, அதாவது வறியவர்களுக்கு, ஏழ்மையில் இருப்பவர்களுக்கு உதவி. ஒரு பிச்சைக்காரங்க கூட நம்மக்கிட்ட வந்து பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்கள நிலைமையை பார்த்து ஒரு வயசான பா பாட்டி தாத்தா இப்போ கையேந்தி நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா போடுறது, இதுவும் ஒரு வாழ்க்கையில் வச்சுக்கணும். அப்புறம் வந்து ஏதாவது கஷ்டப்படுறாங்க, ஒரு படிப்புக்கு ஏதோ ஒன்று யாரோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு அப்பப்போ ஒரு மாதத்தில் ஒரு ஐநூறு ஆயிரமோ ஏதோ உதவி பண்ணுற வழக்கம் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சு இருந்துச்சுன்னா அப்போ வந்து உங்களுக்கு உங்களை யாராவது ஏமாற்றிட்டா கூட நீங்கள் அதை ஏமாந்துட்டு தான் நினைக்க மாட்டீங்க. அதுவும் சரி, அவங்களுக்கு ஒரு உதவி போட்டு போகுது, அவங்க நிலமை அது, அவங்களுடைய குணம் அது, அவங்களுக்கு நீங்கள் செய்கிற ஒரு உதவியாக நினச்சிருவீங்க, உதவியாக தான் அதை நினைப்பீங்க. அதனால் அந்த பண விஷயத்தில் நம்ம வந்து இழப்புகளை தாங்கிக் கொள்கிற ஒரு மன உறுதியை வளர்த்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு ஒரே வழி இந்த தான தர்மம் பண்ணுறது. தான தர்மம் பண்ணுறது, பிறருக்கு உதவி செய்வது. தான தர்மன்றதை விட பிறருக்கு உதவி செய்வது, தேவைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்வது. அதே நேரத்தில் உங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், நம்முடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நம்முடைய நமக்கு இல்லை இல்லாமல் போய் பிறருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற நிலைமை இல்லாமல் நம்ம சம்பாதிக்க ஒரு திட்டமிட்ட ஒரு வாழ்க்கையில் ஒரு பகுதியை, ஒரு சிறு பகுதியை பிறருக்கு உதவி செய்வதற்காக கடனாக இல்லாமல் திருப்பி தர வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு இல்லாமல் பிறருக்கு உதவி உதவி செய்வதற்காக பயன்படுத்தும் பொழுது, கடன் யாராவது நம்மளை கடன் வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க, பண விஷயத்தில் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அது நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, நாம் தப்பிச்சிடலாம். அப்படி இல்லை, நீங்கள் த அந்த பிறருக்கு உதவி செய்கிற வழக்கமே உங்கள்கிட்ட இல்லை, ஒரு கா நீங்கள் சம்பாதிக்கிற ஒரு காசு விடாமல் எல்லாத்தையும் உங்களுக்காகவே பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு வேறு யாருக்கு விட்டு கொடுக்கவே உங்களுக்கு மனசு இல்லைன்னா, யாராவது ஏதாவது ஒரு சமயத்தில் யாராவது உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா அந்த ஏமாற்றத்தினால் ஏற்பட்ட கோபத்திலும் பழிவாங்குகிற உணர்ச்சியிலும் இயலாமையிலும் நீங்கள் பைத்தியமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது உங்களை ஒருத்தர் ஏமாற்றிட்டாருங்கிறே ஏமாற்றிட்டாரே அப்படிங்கிற அந்த கோபத்தில் நீங்கள் ஒரு கொலைகாரராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நோய்வாய்ப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நம்மளை ஏமாற்றிட்டாங்களே அந்த அவ அதை ஒரு அவமானமாக நினச்சி அந்த டென் அந்த கோபம், கட்டுப்படுத்த முடியாத கோபம், பழி உணர்ச்சி கடை ஒரு நோயாளியாக உங்களை மாற்றிவிடும். ஆக நம்ம உதவி செய்கிறது கூட நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக தான். நம்ம பிறருக்கு கடனாக இல்லாமல் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமது வருமானத்தில் ஒரு சிறு பகுதியை பிறருக்கு உதவி செய்வதற்காக பயன்படுத்துகிறோம்ல, அது வேறு எதுக்காகவும் இல்லை, நமக்காக தான். நம்முடைய வாழ்க்கைக்காக தான் நாம் அதை பயன்படுத்துகிறோம். நம்முடைய உடல் நலனுக்காக தான், உடல் நல ஆரோக்கியத்துக்காக தான் அதை நம்ம செய்கிறோம். அதனால் அதை வந்து பண்ணுறதுல தப்பே கிடையாது. பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், மனசு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம மனசில் பழி உணர்ச்சி, கொலை வெறி இதெல்லாம் வரக்கூடாது, குறுகிய உணர்ச்சிகள் வரக்கூடாதுன்னா நம்ம சம்பாத்தியத்தில் ஒரு சிறு பகுதியை பிறருக்கு உதவி செய்கிற வழக்கத்தை கடைபிடித்துக் கொள்வோம். அப்போ அதன் மூலம் நம்ம மனசு அமைதியாக இருக்கும். பணத்தினால் ஏற்படக்கூடிய நஷ்டம், இழப்பு அதை எளிதாக தாங்கிக் கொள்ளும் இந்த மனசு.